வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் 1. புள்ளுலாம் விசும்பிடை தோறும் பொறும் படை பொருவ வெள்ளுலாம் மழை வெண்கொடி உரு கொடு விளங்கி தெள்ளுலாம் திரை திளைப்ப உண்டெழுந்து உயர் பரந்து வள்ளுலாம் கருமத கரியினம் என தோன்று.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் முதல் படலமான நாட்டுப்படலம் பற்றி பார்க்க இருக்கிறோம். காப்பியத்தை எழுதுகின்ற பொழுது புலவர் வீரமாமுனிவர் மிகவும் நுணுக்கமாக காப்பிய இலக்கணத்தை பின்பற்றியிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்று. ஏனென்றால் காப்பியத்தில் காப்பிய தலைவனினுடைய நாடு, நகரம், அதனுடைய வளம் இவைகளெல்லாம் விளக்கப்பட வேண்டும். எனவேதான் இந்த முதல் படலமான நாட்டுப்படலத்தில் வீரமாமுனிவர் முழுக்க முழுக்க இந்த காப்பியத்தினுடைய தலைவனான வளனினுடைய நாடான யூதேயா நாடு, அதை சூதேயா என்று சொல்லுகிறார், சூதேயா நாடு என்று அழைக்கிறார். ஆனால் உண்மையிலேயே அது ஒரு யூதேய நாடு. அந்த நாட்டையும் அந்த நாட்டினுடைய வளத்தையும் விவரிக்கிறார். முதல் பாடலை பார்ப்போம். புல் உலாம் விசும்பு இடை தோறும் பெரும் படை பொருவ வெள்ளுலாம் மழை வெண்கொடி உரு கொடு விளங்கி தெல்லுலாம் திளை திதைப்ப உண்டு எழுந்து உயர் பரந்து வள்ளுலாம் கருமத கரி இனம் என தோன்ற. இந்த பாடலிலே புல் என்றால் தெரியும், புல் என்றால் பறவைகள், விசும்பு என்றால் வானம். வானத்திலே பறவைகள் இருக்கின்றன. பறவைகள் பறந்து திரிகின்ற வானத்திலே வெண்மேகங்கள் காட்சியளிக்கின்றன. அந்த வெண்மேகங்கள் எதை போல காட்சியளிக்கின்றன என்றால், படை மிகப்பெரிய ஒரு படை அங்கே அணிவகுத்து நிற்பது போல, வெண் கொடி கட்டி அணிவகுத்து நிற்பது போல அங்கே காட்சியளிப்பதாக முதல் இரண்டு வரிகள் நமக்கு சொல்லுகிறது. வெண்கொடி, வெண்கொடி என்பது அமைதிக்கான கொடி. அதைத்தான் நம்முடைய புலவரினுடைய வர்ணனையிலே ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறோம். படை வீரர்கள் தங்களுடைய நாட்டுக்கொடியை, தங்களுடைய கருத்தை, தங்களுடைய சிந்தனையை வெளிப்படுத்துவதற்காக கொடியை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இங்கே வெண்கொடி என்று தரப்படுகிறது. அப்படி என்றால் அமைதியை தரக்கூடிய ஒரு கொடி அங்கே இருப்பதாக சொல்லுகிறார். அதே போல அந்த மேகங்கள், வெண்மேகங்கள் நீரை பருகி நீரை பருகி கரு மேகங்களாக மாறுகின்றன. அந்த கரு மேகங்கள் எப்படி இருக்கின்றன என்றால் கரி, அதாவது யானைப்படை போல காட்சியளிக்கிறது என்று பாடுகிறார். எனவே இந்த பாடலிலே வெண்மேகங்களும் படை வீரர்களுக்கும், வெண்மேகங்கள் நீரை குடித்து கருமேகங்களாக மாறுகிற பொழுது யானைக்கும் இங்கே உவமை பாராட்டப்படுகிறது. நன்றி.